அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவு ஊடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாளில் குறிப்பாக அவசர பணி நிமித்தமாக வெளியூருக்கு வந்த காரணத்தினால் எங்களுடைய ஸ்டூடியோவில் பதிவை வழங்க முடியவில்லை. அதனால் சவுண்ட் சிஸ்டம் மற்றும் சில எங்களுடைய காணொலிகளில் தொழில்நுட்ப ரீதியான குறைபாடுகள் இருந்தால் நீங்கள் அதை மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இன்றைய நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளுக்கு செல்லலாம். குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பில் பல தரப்பினரும் பல விடயங்களை பேசி வரும் சூழ்நிலையில் எகிப்து ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை இன்றைய நாளிலே தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை ஹவுதிகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் குறித்து இஸ்ரேலின் உடைய மிக முக்கியமான ஊடகம் தெரிவித்த கருத்துக்கள் இஸ்ரேலியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வு பதிவுகளை இன்றைய நாளில் விரிவாக பார்க்கலாம். முதலில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் மிக மிக முக்கியமான ஒரு நேரமாக காணப்படுவதால் ஹமாஸும் சரி, இஸ்லாமிய இயக்கங்களும் சரி, இஸ்ரேலும் சரி இந்த காலப்பகுதியை மிகவும் அமைதியுடனும் நிதானத்துடனும் கையாள வேண்டும் என எகிப்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஹுசைன் கைடி அவர்கள் அவசரமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே காசாவில் ஹமாஸுக்கும் இஸ்ரேலிய அரசுக்கும் இடையில் ஒரு சமாதான ஒப்பந்தம் ஏற்படலாம் என அமெரிக்காவும் கத்தாரும் எகிப்தும் தொடர்ச்சியாக கூறி வரும் சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் அனைத்தும் அதற்கு மாறாகவே காணப்படுகின்றன. நாங்கள் ஏற்கனவே பல காணொளிகளில் தெரிவித்திருந்தோம். குறிப்பாக காசாவில் ஹமாஸ் அமைப்பினரின் உடைய சம்மதமின்றி அந்த பிரச்சனையில் இரண்டாம் தரப்பாக ஒரு பக்கம் இஸ்ரேலியா இராணுவமும் மறுபுறத்தில் ஹமாஸும் இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட தரப்புகள் அமைதியாக இருக்கின்ற பொழுது ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவது கடினமான விடயம் என்பதை நாங்கள் பல தடவைகள் தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் தற்பொழுது எகிப்து கூறியிருக்கின்றார்கள், சமாதான உடன்படிக்கை மிகவும் நெருக்கமாக ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதால் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்திருக்கின்றன. எனவே நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மிக முக்கியமான முடிவு வெளியாகலாம் என எகிப்து தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா தன்னுடைய பங்குக்கு தெரிவித்து விட்டார்கள், கத்தார் தன்னுடைய பங்குக்கு தெரிவித்து விட்டார்கள். இம்முறை எகிப்தினுடைய பங்கு, எகிப்தும் இவ்வாறான ஒரு செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அங்கு இருக்கக்கூடிய நிலைமைகள் என்னவோ மிக மோசமாக இருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கூட இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் முப்பத்தி ஒன்பது அப்பாவி பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். லெபனான் முனையில் மூன்று லெபனானியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல அனைத்து பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவிலான பதற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஜோர்டான் திடீரென இன்று இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், இந்த காசா இஸ்ரேல் இடையிலான போரில் எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் யாருடைய பக்கத்தில் நிற்கின்றார்கள் என்பதே தெரியாத வகையில் அவருடைய கருத்துக்கள் தினமும் ஒவ்வொரு கருத்துக்களாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஒரு முறை இஸ்ரேலை நீங்கள் தாக்கினால் ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்துவோம் என குறிப்பிடுகின்றார்கள். மறுபுறம் இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த குழப்பமான ஒரு சூழ்நிலையில் மத்திய கிழக்கின் எதிர்காலத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லது எதிர்காலத்தை ஆணையிட இஸ்ரேலை தன்னுடைய நாடு ஒருபோதும் அனுமதிக்காது என்று ஜோர்டானுடைய மன்னர் அப்துல்லா அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அம்மானில் இன்று நடைபெற்ற சந்திப்பில் காசாவில் நடக்கும் படுகொலை மட்டுமல்ல, ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதியின் புனிதத்தன்மையை கெடுக்கும் வகையில் இஸ்ரேலின் உடைய வலதுசாரி அமைச்சர் பென்கவிர் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இது பிராந்தியம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு போருக்கு வழிவகுக்கக்கூடிய விடயம் என்ற விடயத்தில் ஜோர்டானுடைய மன்னர் அப்துல்லா மிக காட்டமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். ஜோர்டான் மன்னர் அவ்வப்போது ஊடகங்களை பார்க்கின்ற போது மிகவும் கொந்தளித்து விடுவார், இஸ்ரேலுக்கு எதிரான ஆக்ரோஷமான கருத்துக்களை கூறுவார். ஆனால் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதாக இருந்தால் தன்னுடைய வான்வெளியூடாக இந்த ஏவுகணைகளும் இஸ்ரேல் மீது ஏவப்படக்கூடாது என்பதை தெளிவாக கூறிவிடுகின்றார். எனவே ஜோர்டான் மன்னருடைய நிலைப்பாடு என்பது இந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் சந்தேகத்தையும் தான் ஏற்படுத்துகின்றது. இருந்த போதிலும் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான கருத்துக்களை ஜோர்டான் முன்வைத்திருக்கின்றது. அடுத்து போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மிக முக்கியமாக இடம்பெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் கத்தாரினுடைய தலைநகர் டோஹாவில் இன்று ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்கள், இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய உயர்மட்ட தலைவர்கள் மற்றும் பல்வேறுபட்ட பாலஸ்தீன இஸ்லாமிய இயக்கங்களினுடைய உயர்மட்ட தலைவர்களை சந்தித்து மிக முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் சமாதான பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்தி ஒரு ஒப்பந்தம் அங்கு சாத்தியமாகும் விடயம் குறித்து பேசியிருந்தார்களா, அல்லது இஸ்ரேலினுடைய தாக்குதல் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் அதை எதிர்கொள்வதற்கு இஸ்லாமிய இயக்கங்கள் ஒன்றிணைந்து எவ்வாறான நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என பேசிக்கொண்டார்களா என்பது இந்த நேரம் வரை தெரியவில்லை. இருந்த போதிலும் இவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கத்தார் தலைநகரில் என்ன விடயங்கள் எல்லாம் இவர்கள் பேசியிருக்கின்றார்கள் என்ற எந்த விதமான ஒரு செய்தி குறிப்பும் இங்கே வெளியிடப்படவில்லை என்பதையும் நாங்கள் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய கார்ட்ஸ் பத்திரிகையும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும் இணைந்து இன்று ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் கடந்த ஒரு வார காலமாக இஸ்ரேலிய அயன் டோம்களினால் இடைமறிக்க முடியாத அளவுக்கு மிக பெரும் தாக்குதலாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஹிஸ்புல்லா ஏவக்கூடிய ஏவுகணைகளாக இருக்கலாம், ராக்கெட்டுகளாக இருக்கலாம், ட்ரோன்களாக இருக்கலாம், இஸ்ரேலுக்குள் விழுந்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. அது இராணுவ இலக்குகளில் ஆரம்பித்து தற்போது சிவிலியன் இலக்குகள் வரை அங்கு மிகப்பெரிய அளவு சேதத்தை சந்தித்திருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலுடைய செய்தித்தாள் கார்ட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவிலே ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் நாற்பது ஆளில்லா விமானங்களின் தாக்குதலையும் ஐம்பத்தி ஏழு ட்ரோன் தாக்குதல்களையும் அயன் டோம்களினால் இடைமறிக்க முடியவில்லை. ஏறக்குறைய நூற்றுக்கு மேற்பட்ட தாக்குதல்கள் ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் இந்த இருபது நாட்களுக்குள் இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு சாதனங்களினால், அயன்டோம்களினால் இடைமறிக்கவில்லை என அவர்கள் குறிப்பிட்டிருப்பதுடன், குறிப்பாக வடக்கு முழுவதும் கிஸ்புல்லாவினுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட்டதா என எதிர்க்கட்சி தலைவர் எழுப்பிய கேள்விகளுக்கு ஏற்ற வகையில் வடக்கில் கிஸ்புல்லாவை எதிர்த்து இஸ்ரேலிய இராணுவம் இன்னமும் ஏன் தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கவில்லை, கிஸ்புல்லாவுக்கு அஞ்சி இவர்கள் தரைவழி தாக்குதலை இதுவரை ஆரம்பிக்கவில்லையா என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான போர் ஆரம்பித்ததன் பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி ஒரு இராணுவ இலக்குகள் மீது கிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியதாகவும், இதில் முன்னூற்றி அறுபத்தி ஏழு இலக்குகள், ஏறக்குறைய அஞ்சூறு இலக்குகள், முன்னூற்றி அறுபத்தி ஏழு இலக்குகள் அயன்டோம்களை கடந்து இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. ஆயிரம் தாக்குதல்களில், ஆயிரத்தி எழுநூறு தாக்குதல்களில் முன்னூற்றி எழுபது ராக்கெட்டுகள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் உள்ளே விழுந்து வெடித்திருக்கின்றன. இதன் காரணமாக இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த விடயங்கள் திட்டமிட்டு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தினால் மறைக்கப்பட்டிருக்கின்றது அல்லது ஊடகங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய செய்தி கட்டுப்பாடு, ஊடக கட்டுப்பாடு காரணமாக இந்த நிலைமையை நாங்கள் எதிர்நோக்க வேண்டி இருக்கின்றது. இனியும் லெபனானில் இருந்து வரக்கூடிய தாக்குதலினால் இஸ்ரேலுக்கு ஏற்படும் இலக்குகள் குறித்து நாங்கள் மறைத்து தாக்குதல்களை அவ்வளவு சுலபமாக எடை போட்டால் அதனுடைய பாதிப்பு வடக்கு இஸ்ரேல் முழுவதும் தான் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும் என்பதாலும் வடக்கு இஸ்ரேலில் கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் குறித்து ஒரு ஆவணப்படுத்தல் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வளவு தாக்குதலின் பின்னரும் இஸ்ரேலிய இராணுவம் எதற்காக கிஸ்புல்லாக்களின் மீது ஒரு தரைவழி தாக்குதலை நடத்தவில்லை என்ற கேள்விகள் எழுப்பப்பட வேண்டும் என்று ஒரு இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்கும் விதத்தில் ஒரு கணிப்பை இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு விடயத்தையும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். காசாவில் ஏற்கனவே கமாஸை முழுமையாக வெற்றி பெற முடியாத நிலையில் ஒரு தரைவழி தாக்குதலை லெபனானுக்குள் கிஸ்புல்லாக்களுக்கு எதிராக இஸ்ரேல் ஆரம்பித்தால் அந்த தாக்குதலில் இவர்கள் வெற்றி பெற முடியுமா என்று ஒரு கேள்வியையும் அவர்கள் மிக முக்கியமாக எழுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கிஸ்புல்லாவின் தாக்குதல்களை எதிர்கொள்வதற்கு வடக்கில் எவ்வாறான வியூகம் அமைக்கப்பட்டுள்ளது என்பது இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கே இதுவரை தெரியவில்லை என ஒரு சரமாரியான குற்றச்சாட்டு இஸ்ரேலிய இராணுவத்தை நோக்கி. கிஸ்புல்லா தாக்குதல்களின் இழப்புகளை மறைத்த இஸ்ரேலிய ஊடக தணிக்கை குறித்து, அரசு குறித்து மிகப்பெரிய அளவிலான ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல இன்றைய நாளில் இஸ்ரேலின் உடைய முன்னாள் இராணுவ தலைவர் ஜெனரல் ஜிட்சாக் பிரிக் அவர்கள் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். கமாஸ் மற்றும் கிஸ்புல்லாவுடன் நீடிக்கும் ஒரு போர் ஒரு வருடத்தை எட்டியிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் பொருளாதாரத்தில் இது மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆனால் கிஸ்புல்லா, கவுதி போன்ற அமைப்புகள் இன்னும் முழுமையான போரில் இஸ்ரேலுடன் ஈடுபடவில்லை. அவ்வாறு அவர்கள் ஒரு முழுமையான போரில் இஸ்ரேலுடன் ஈடுபடும் பட்சத்தில் இஸ்ரேலினால் அந்த பொருளாதார இழப்புகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் தாங்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். நெதன்யாகு தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்னுடைய அரசியல் கதிரையை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த போரை முழு மூச்சாக நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. எனவே ஒரு கமாசுடன் ஒரு உடன்படிக்கை எட்டப்பட்டு பணைய கைதிகளை விடுதலை செய்து போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தாவிட்டால் இஸ்ரேல் பல முனை தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும். அவ்வாறான ஆபத்தை இஸ்ரேலினால் சமாளிக்க கூட முடியாத ஒரு நிலை ஏற்படும் என இஸ்ரேலினுடைய முன்னாள் இராணுவ தளபதி ஜிட்சாக் பிரிக் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் என்ற ஒரு மிகப்பெரிய செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய உளவு ட்ரோனை இன்றைய தினம் எம்கியூ நைன் ரீப்பர் என்று சொல்லக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அதிக பொருட்செலவில் எம்கியூ நைன் ரீப்பரை ஹவுதி படைகள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவின் கவுதிகளினால் சுட்டு வீழ்த்தப்பட்ட ஐந்தாவது ட்ரோன் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பும் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நாலு ட்ரோன்களை கவுதிகள் சுட்டு வீழ்த்திய பின்னர் ஐந்தாவது ட்ரோன் தற்போது கவுதிகளினால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளிலும் கிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவின் ராக்கெட்டுகள் கிரியாத் சோம்னா நகரம் மற்றும் மெட்டுலா தளத்தில் இருக்கக்கூடிய நேரடியான இராணுவ நிலைகள் மீது வீழ்ந்து வெடித்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதாகவும் இஸ்ரேலினுடைய குடியேற்றவாசிகளின் ஷிடோலா குடியேற்றத்தை தாக்கியதில் பல வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன, பல வீடுகள் எரிந்து நாசமாக இருக்கின்றன என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே தற்போது உள்ள சூழ்நிலையில் ஹமாஸின் இஸ்ரேல் உடைய குறிப்பாக போர் நிறுத்தம் குறித்து கத்தாரும் எகிப்தும் அமெரிக்காவும் பேசிக்கொண்டிருந்தாலும் கூட இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய நடவடிக்கைகளும் சரி, எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடிய ஹமாஸ், கிஸ்புல்லா, கவுதிகள், ஈராக் எதிர்ப்பு இயக்கம் இவர்களுடைய முக்கியமான தலையாக இருக்கக்கூடிய ஈரான் என்பவற்றின் நடவடிக்கைகள், சமாதான பேச்சுவார்த்தைகள், இவர்களுடைய நடவடிக்கைகள் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய பேச்சுக்களில் நம்பிக்கையற்றதைப் போலவே காணப்படுகின்றன. அதற்கேற்ற வகையில் தான் போராளிகளினுடைய தயார்படுத்தல்களும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தயார்படுத்தல்களும் தாக்குதல்களும் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் கிஸ்புல்லாவுடனான தாக்குதல் இவ்வளவு தாக்குதலை மேற்கொண்ட பின்னும் தரைவழி தாக்குதலை ஏன் இஸ்ரேல் ஆரம்பிக்கவில்லை? இஸ்ரேலை தடுப்பது என்ன? கிஸ்புல்லாவினுடைய ஆயுத பலமா, கிஸ்புல்லாவினுடைய ஆட்பலமா, அல்லது கிஸ்புல்லாவை தாக்கினால் ஈரான் நேரடியாக இறங்கிவிடும் என்ற அச்சமா என்பதை உண்மையில் யாராலும் கூற முடியவில்லை. இன்று இஸ்ரேலுக்குள்ளேயே அந்த கேள்வி மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கிஸ்புல்லாவினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் எவ்வாறு சமாளிக்கப் போகின்றார்கள், அடுத்து வரும் எதிர்ப்பட்சியினுடைய ஏனைய போராளி இயக்கங்கள் இஸ்ரேலுக்கு எவ்வாறு பதிலடி கொடுக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக எழுந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அன்பின் சந்துரு. வணக்கம்.